Welcome to Sri Padma Jyoti. ஓம் குரவே நம. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. இன்னைக்கு திருமண பொருத்தத்தில் இன்னொரு முக்கியமான அம்சமாக நம்ம இந்த சந்திரனும் ஏழாம் அதிபதி பொருத்தத்தை நம்ம பார்க்க போகிறோம். இது ரொம்ப முக்கியமான ஒன்று. ஏங்கிறது இங்கே பார்க்கலாம். இப்போ இது வந்து ராசி சார்ட்டு. இப்போ ராசி சார்ட்டில் நீங்கள் பார்த்துங்க, ஏழாம் அதிபதி எங்கே இருக்கு யாருன்னு பாருங்க. இங்கே கொடுத்துருக்கிற சார்ட்டுக்கு பாருங்க, ஏழாம் அதிபதி வந்து சந்திரன். சந்திரன் நவாம்சத்துல எங்க உட்காந்துருக்காருன்னு பாருங்க. அவ்வளவுதான். ஏழாம் அதிபதி யாருன்னு நமக்கு தெரியும். போன வீடியோல நம்ம கிளியரா பார்த்துருக்கோம். வாழ்க்கை பாதை, ஒருத்தர் எந்த டைரக்ஷன்ல போகணும்னு நினைக்கிறாங்கன்னு பார்க்கணும். அந்த டைரக்ஷன் நவாம்சத்துல போய் பார்க்கணும். ஏன்னா அதுதான் வந்து நம்மளுடைய டெஸ்டினி, நம்மளுடைய பாக்கியம் அங்கதான் இருக்கு. இப்போ இங்க முக்கியம் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னா திரிகோணத்தை மார்க் பண்ணிக்கணும். திரிகோண ராசி மார்க் பண்ணிக்கணும். அதாவது இதுல இருந்து 1 5 9 திரிகோணம். அடுத்தது இதே மாதிரி நம்ம இன்னொன்று என்ன பண்ணணும்னா 1 7 சமசப்தகத்தை மார்க் பண்ணிக்கணும். இது வந்து 1 7. ஓகே. அடுத்தது நம்ம ஏழாம் அதிபதியினோட உச்ச வீடு எதுன்னு பாருங்க, சந்திரனுக்கு விருஷபம். இதை மார்க் பண்ணிக்கணும். இப்போ இந்த வீடுகள் நம்ம பொருத்தம் பார்க்குற ஜாதகத்தினுடைய ஜென்ம ராசி இருந்ததுன்னா நல்லா இருக்கும். 1 7ங்கிறது நல்ல பொருத்தம், 5ங்கிறது ஒரு காதல் விருப்பம் இருக்கும், 9 அப்படிங்கிறது ஒரு நல்ல கேர் இருக்கும், ஒரு பேரண்ட்ஸ் லெவலில் ஒரு கேர் இருக்கும். இது நம்ம பார்க்கணும். ஆனால் சந்திரன் நீச்சம் அடையக்கூடிய ராசியா விருச்சகம் இருந்துச்சு அப்படின்னா அது துரியோகத்தை கொடுக்கும். அந்த ஜாதகக்காரருக்கு துரியோகம் அமையும். இது பல பிரச்சனைகளை ஏற்படுத்தும், குடும்ப பிரச்சனைகள் ஏற்படுத்தும், அவருக்கு வந்து ஏதாவது பாதகமாக அமைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஓகே, இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு சார்ட் இங்கே பாருங்க. இங்கே கொடுத்துருக்கிற ஜாதகக்காரருக்கு ஏழாம் வீட்டின் அதிபதி சனி. இந்த சனி எங்க இருக்காருன்னு பாருங்க. சனி வந்து இங்க இருக்காரு, விருச்சிகத்தில் இருக்கிற அம்சத்துல. சொன்ன மாதிரி அதே மாதிரி திருக்கோணத்தை மார்க் பண்ணுங்க, சமசப்தகத்தையும் மார்க் பண்ணுங்க. சனி உச்சம் அடையக்கூடியவர் துலாம் ராசி. இப்போ எவ்வளோச்சு? 1 2 3 4 5. இந்த 5 ராசிகள் ஜென்ம ராசியை ஒரு பொருத்தம் அமைஞ்சது அப்படின்னா இது ஒரு யோகத்தை கொடுக்கும். ரொம்ப உச்சமா இருந்ததுன்னா ரொம்ப ராஜயோகம். இருந்தாலும் மற்ற வீடுகள் இருந்தாலுமே அதுக்கு நல்ல ஒரு பொருத்தம் தான். ஆனால் எது நம்ம வந்து அவாய்ட் பண்ணணும்னா இந்த ஏழாம் அதிபதி சனி நீச்சம் அடையக்கூடிய மேச ராசியை நம்ம அவாய்ட் பண்ணணும். இல்லைன்னா அது துரியோகத்தை கொடுக்கும். இப்போ இங்கிருந்து அப்படியே பொருத்தத்தை இப்படி பின்னாடி போய் பாருங்க. இங்க கொடுத்துருக்கிறவருக்கு ஏழாம் வீட்டு அதிபதி பாருங்க சனி. சனி எங்க இருக்காரு இவருக்கு பாருங்க, இங்க இருக்காரு. அப்போ இவருக்கு நீங்க திரிகோணத்தை நீங்க மார்க் பண்ணிட்டு 1 7ஐயும் மார்க் பண்ணி அதே மாதிரி சனி உச்சம் அடைக்கிற துலாம் அதையும் மார்க் பண்ணிட்டீங்கன்னா இந்த ஜென்ம ராசியில அந்த பொருத்தம் பார்க்கக்கூடியவருடைய சந்திரன் அமைஞ்சு நல்லா இருக்கும். இப்ப பாருங்க, இவருக்கு இங்க மிதுன ராசி இருக்கு. அதே மாதிரி இந்த பொருத்தத்துல இவருக்கு பாருங்க சந்திரன் இருக்கு. இந்த மாதிரி நம்ம பார்க்கணும். இப்போ இந்த ஜாதகக்காரர் வந்து ஒரு டைவர்ஸ் வாங்கின கேஸ். ஏன் அவங்க டைவர்ஸ் வாங்கினாங்க அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம். இப்போ இந்த ஜாதகக்காரருக்கு பாருங்க, ஏழாம் வீட்டு அதிபதி மங்கள் செவ்வாய் இங்க இருக்கிறாரு. இதை நீங்க என்ன பண்ணுங்க, திரிகோணத்தை மார்க் பண்ணிட்டு சமசப்தத்தை மார்க் பண்ணிட்டு அவரோட உச்ச ராசியான மகரத்தை மார்க் பண்ணுங்க. இப்போ இங்க கொடுத்துருக்கவருக்கு நீங்க எங்கேன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அவருக்கு சந்திரன் எந்த ராசியில் இருக்காரு, இங்க உச்ச ராசியில் இருக்காரு. ரொம்ப நல்லா தான் இருக்கு. இப்போ இவருக்கு இது ஒரு ராஜயோகம் பொருத்தம். யாருக்கு? இந்த ஜாதகர். இப்போ இந்த ஜாதகக்காரன் எடுத்தோன்னா அவருக்கு பாருங்க எப்படி இருக்க போகுது அப்படின்னு. இப்போ இவரோட ஏழாம் வீட்டு அதிபதி அதே செவ்வாய் தான். செவ்வாய் நீங்க அம்சத்துல மார்க் பண்ணிட்டு அங்கிருந்து என்ன பண்ணுங்க, திரிகோணத்தை மார்க் பண்ணுங்க, சமசப்தத்தை மார்க் பண்ணுங்க, உச்சராசி மார்க் பண்ணுங்க. இப்போ இந்த பொருத்தம் பார்க்குற இந்த ஜாதகக்காரருக்கு ஜென்ம ராசி எங்க இருக்குன்னு பாருங்க, கடகத்துல இருக்கு. இப்போ கடகத்துல இருந்தா என்ன ஆகும் நீங்களே சொல்லுங்க. கடகம் அப்படிங்கிறது அது அவருக்கு என்ன ராசி ஆகும்? நீச்ச ராசி. ஏன்னா அங்க வந்து செவ்வாய் நீச்சம் அடையும். அப்ப இவருக்கு என்ன கொடுக்குது உங்களுக்கு? துரியோகத்தை கொடுக்குது. அப்ப இந்த ஜாதகரை இந்த பொருத்தும் போது இது அப்படியே ஆப்போசிட் ஆயிருது. அவர் ஃபுல்லா துரியோகம். கல்யாண வீட்டுல எது நடந்தாலும் அவர் என்ன பண்ணுவார், துரியோகமா ஃபீல் பண்ணுவார். ஏன்னா ஏழாம் வீட்டு அதிபதி பாதையும் மனமும் என்ன ஆகல உங்களுக்கு ஒத்து போகும். ரெண்டு பேர்த்துக்கும் ஒத்து போகும். அப்ப இது ஒத்து போகலனாலும் நிறைய மனக்கசப்பு, நிறைய மனக்கசப்பு.
அதுலேயும் முக்கியமாக இது பாதகா சைனா வந்து மட்டும் அமையக்கூடாது. பாதகம்னா உங்களுக்கே தெரியும். இப்போ இவரோட கற்கத்துக்கு பாதகம் பார்த்தீங்கன்னா ரிஷபம். அதே மாதிரி இவருக்கு பாதகம் யாருன்னு பார்த்தீங்கன்னா துலாம். அந்த மாதிரி வந்துச்சுன்னா இன்னமும் ரொம்ப கஷ்டமாக போயிடும், நிறைய பிரச்சனைகள் வரும், ரொம்ப எக்ஸ்ட்ரீம் ப்ராப்ளத்துக்கு எடுத்துகிட்டு போகும். ஸோ நம்ம இந்த மாதிரி ஏழாம் வீட்டு அதிபதியும் சந்திரனுடைய பொருத்தமும் பார்க்குறது ரொம்ப முக்கியம். ஸோ இப்போது நம்ம இந்த சீரீஸில் மேரேஜ் மேட்சிங், கல்யாண திருமண பொருத்தம்ங்கிற சீரீஸில் நம்ம ஒவ்வொன்றா பார்த்துட்டு வரோம். இப்போ இந்த விதி சீரமைப்பு டெஸ்டினி பார்த்தோம். ஏழாம் வீட்டு அதிபதியும் ஜென்மம், இது விதி அப்படின்னா டெஸ்டினி. அதனால தான் நம்ம அம்சத்தில் போய் பார்த்துட்டு இருக்கோம். அடுத்த பதிவில் நம்ம அடுத்த என்ன இருக்குங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்தவங்க எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணன்.